ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் சைடில் வந்து க்ளோஸ்டு பேட்டர்னில் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இப்படி கூட நீங்கள் போட்டால் கூட தப்பே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு ஃபினிஷிங்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான பேட்டர்னுங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல உருட்டு பேட்டர்ன் செயினுங்க. லிங்க் மாதிரி வச்ச மாதிரி பின்னல் மாடலில் உருட்டு பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க இந்த மாடல். ஸோ இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 650. 9841865689 இந்த நம்பருக்கு என்கொயரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே சிம்பிளாக ஒரு டாலர் செயின் கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ரூபி ஸ்டோன்ஸ் ரொம்ப ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸில் கொடுத்துருப்பாங்க. பார்க்கறதுக்கு அந்த நவரத்னா ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு செயின் மாடல் வந்து லிங்க் செயின் மாடல் ஆட் பண்ணியிருக்கு. நல்லா லிங்க் பேட்டர்னில் நல்லா உருட்டாக இருக்க மாதிரி இது மாடலுமே. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபஸ்ட்டாக இந்த டாலரில் எந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நல்ல ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ செயின்மே நான் உங்களுக்கு சைடில் காமிக்கிறேன். லிங்க் வச்ச மாதிரி நல்லா அழகாக இருக்குங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499. சிங்கிள் பீஸ்க்கான 499 மட்டும் தான். வித் செயினோட கிடச்சிரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்க. சிம்பிளாக வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்கள். ஒரு தாமரை பூ இருக்க மாதிரியான பேட்டர்ன். இது உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே அவ்வளோ கிளிட்டராக இருக்குங்க. நல்லா அழகாக நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. அண்ட் இதுவுமே வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயின். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது. ஷைனிங்கே அப்படியே கோல்டு HSL gold மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். எப்படி உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடலை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸே சூப்பராக இருக்குது. ஸோ வேர் பண்ணிங்க அப்படின்னும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டாலர் செயின் தாமரை பூ இருக்க மாதிரி சின்ன மீடியம் சைஸில் இருக்குது. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699 மட்டும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 699. இந்த மாடல் லிமிடெட் ஸ்டாக்ஸில் அவைலபிள் இருக்குது.
ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 டு 10 பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதனால தான் சொல்கிறேன், 699 மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குது. இப்படியே கூட நீங்கள் வேணா கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் தாமரை பூ இருக்க மாதிரி. ஸோ இதில் வந்து அந்த பெட்டல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக தெரியும். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸ். இந்த பெட்டல்ஸ் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸில், சென்டரில் மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் கீழேயுமே அந்த லீஃப் பேட்டர்னில் ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதுக்கு கீழே ஆட்டம் பார்த்தீங்கன்னா கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இந்த இடத்துல நடுவில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து, சாரி, ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல பொடி ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. நடுவில் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் பேட்டர்னில். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எஸ் பேட்டர்ன் செயின். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுக்கு ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்படியே கூட நீங்கள் தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ஸ், மைன்யூட்டான பேட்டர்னில் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு 780 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 780. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஓம் போட்ட டாலருங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஓம் வந்து இம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி ஃபுல்லாக white stones work. And chain பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு கோதுமை செயின் பேட்டர்ன் ஆட் பண்ணியிருக்கேன் இது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். கொஞ்சம் மெலிசாக வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வேர் பண்ணலாம் கோதுமை பேட்டர்னில். அண்ட் இந்த மாடலுக்கு இந்த ஓம் போட்ட டாலர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இன்கேஸ் உங்களுக்கு செயின் தடமாக வேணும் அப்படின்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்ம இதில் சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு 650 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 650. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை செயினுக்கு இந்த ஓம் டாலர் 650 ப்ரைஸ். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குங்க. இந்த ஃபினிஷிங்ஸ் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். ஒரு பீகாக் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஃபெதர்ஸ் இருக்க மாதிரியான மாடல். ஸோ இந்த சைடுமே பீகாக்கோட ஹெட் தெரியும், இந்த சைடுமே பீகாக்கோட ஹெட் தெரியும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே சூப்பராக இருக்குது. ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸ் பேட்டர்ன் செயின். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்படி நீங்கள் தனியாக செயின் மாடலுமே கிளியராக தெரியுது. டாலருமே ரொம்ப அழகாக தெரியுது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அழகாக இருக்குங்க. மாடலே சூப்பராக இருக்குது.
பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 680 மட்டும் தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன் 680 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்லா க்யூட்டாக இருக்குங்க. மாடலே ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் க்யூட்டாக கஜலக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் நல்லா அழகாக சிம்பிளாக ஒரு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் ஒரு சுற்று வந்து சின்ன சைஸ். இது ரொம்ப ஸ்மால் கிடையாது. மீடியம் சைஸ் ஒரு சுற்று சின்ன சைஸ். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். இதில் நம்ம வந்து முறுக்கு செயின் பின்னல் மாடல் ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குங்க. 2 லைன் முறுக்கு இருக்கும்ல, அந்த மாதிரியான பேட்டர்ன் க்யூட்டாக இருக்குது. சிம்பிளாக ஒரு மெலிசான செயின் கலெக்ஷன்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணி அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த மாடலுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடல் புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 750. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஐம்பொன் காம்போக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு 40 கமெண்ட்ஸ் இருக்குது. காப்பி பண்ணியாச்சு லிங்க்கை. ஸோ அந்த லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போது கிவ் அவே கிஃப்ட் வின்னரை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ மஹியாஷ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான give away gift. So 22 like number. செமையாக அழகாக காம்போஸ், செம்ம அழகான combos. Thank you, thank you for your support. நீங்கள் வந்து உங்களுடைய அட்ரஸ், வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், ப்ராடக்டான ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க நம்மளுக்கு. இன்றைக்கி இல்லை நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து வின்னராக கூட ஆகலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.